உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜி மூப்பர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதற்காகனா, தென் மாவட்டங்களில் தொடர் படுகொலை கண்டித்து நடக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம். இதை நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டில் நம்ம வந்து பெருசாக கடந்து போயிட்டோம், எல்லாருமே கடந்து கடந்து போயிட்டோம், பண்ண முடியல. இப்போ பண்ணுறதுக்கு நம்மளால முடியல. ஒரு மைக் கூட நம்மளால வச்சு பேச முடியாத சூழல் தான் நம்ம அரசு நம்ம நெருக்கடிக்கு உண்டா உள்ளாயிருக்கு. அந்த தென் மாவட்டங்களில் நடந்த படுகொலையை கண்டித்து தான் திருநெல்வேலியில நடந்த மல்லர் பேராயம் நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் மள்ளர் கலந்து கொண்டு சில உண்மைகளை பேசினார், வரலாற்று உண்மைகளை பேசினார். அதற்காக அவர் மேல் வழக்கு தொடுத்து அறுபது நாள் வழக்கு நடத்தி இன்னைக்கு வெற்றி கண்டு வந்திருக்காரு. அங்க ஏன் பேசினார் செந்தில் மள்ளர்? தொடர் படுகொலை, இருநூறுக்கும் மேற்பட்ட தொடர் படுகொலை இந்த மூணு மூணு ஆண்டுகள்ல நடந்துருச்சு. கொலை, கொள்ளை, வழிபறி எல்லாம் செஞ்சுட்டு ஒரு தலைவர் முதுகு மேல ஏறி உட்கார்ந்துக்கிறாங்க. அப்ப அங்க கை வச்சாதான் அதை தடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் செந்தில் மள்ளர் பேசினார். செந்தில் மள்ளர் மாதிரி ஒற்றுமைக்கு, சமூக ஒற்றுமைக்கு பேசின தலைவர் யாரும் கிடையாது. இருபது ஆண்டு காலம் அமைப்புல மள்ளர், மறவர் அனைத்து தமிழ் சமூகங்களும் ஒற்றுமை வேணும், தமிழ் தேசியத்தை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இருபது ஆண்டு காலம் தொடர்ச்சியா பேசுன நபர் அவர் ஒருத்தர் மட்டும்தான். அவரையே வந்து தன்னை பேச வச்சுக்கிறாங்கன்னா அதுக்கு இங்க உள்ள அரசும் சமூக அரசியல்வாதியும் தான் காரணமா இருக்க முடியுமே தவிர அவர் பேசுனது எந்த மறுப்பும் இல்லை. இப்ப சீமான் வந்து அதுக்கப்புறம் பெரியார் நிறைய பேசிட்டார். அவர் மேல நூத்தி எட்டு வழக்குக்கு மேல போட்டதா சொல்றாங்க. ஆனா அரசு பண்ணல, நெருக்கடி கொடுக்கல. எளியவனை பார்த்தா மட்டும்தான் இங்க நெருக்கடி வரும். வலிமையானவர்களை யாருக்கும் நெருக்கடி காவல்துறை அரசு கொடுக்காது. இதுதான் உண்மை. அதனால மீண்டும் இதே மாதிரி நாங்க இந்த சமூகம் அமைதியா கடந்து போவோம், கடந்தே போயிட்டே இருப்போம் அப்படின்னு அரசும் அரசியல்வாதிகளும் நினைச்சா அது தவறு. இன்னைக்கு இதே வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்கோம்னா இந்த இடத்துல அங்க அஞ்சு லட்சம் பேரை எங்களால் கூட்ட முடியுங்கிறத அரசு முடிவு பண்ணிக்கணும். எங்களால் முடியும். நாங்க எல்லா சமூகத்தோடும் நட்போட இருக்க பழகிறோம். அரசு எங்களை மீண்டும் மீண்டும் ஒடுக்க நினைத்தால் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு ஒன்றுமில்லை. திருப்பி நாங்க மீண்டு எழுவோம். மீண்டு எழுதா எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் சுருக்கமா முடிச்சுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள்ல நாங்க இன்னும் மக்களை ஒருங்கிணைப்போம். இந்த திருச்சி மாவட்டத்துல இனிமே அரசியல் வந்து தேவேந்திர கையில வரணும். இது மலைக்கோட்டை என்பது தேவேந்திரன் கோட்டை என்பதை நம்ம உறவுகள் புரிஞ்சுக்கணும். இங்க ஒரு மேயர் கிடையாது. எத்தனை வருஷம் சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷத்துல ஒரு மேயர் கிடையாது, எம்பி கிடையாது, எதுவுமே கிடையாது. இனிமே நாங்க அப்படி விட மாட்டோம். திண்ணை பிரச்சாரம் பண்ணியாவது அத்தனை கட்சிகளும் எம்பி எம்எல்ஏ நாங்க உருவாக்குவோம், மேயர் நாங்க உருவாக்குவோம் என்று நன்றி கூறி பி ராஜமூப்பன், மல்லர் மீட்பு திருச்சி மாவட்டம்.
கை தட்டுங்கப்பா. சிறப்பா. எங்க வள.